om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கணும்னு முடிவை எடுத்துட்டு தான் இந்த சாயப்பா என் பாதத்தையே தொட சொன்னேன். என் பாதம் தொட்ட உன் வாழ்க்கையில இனி எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக நானே முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே. யார் உனக்கு தீங்கு செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலும் அதை மன்னிக்கவும் மறக்கவும் கத்துக்கோ. அடுத்தவங்களை மன்னிப்பதின் மூலமாக உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும் அல்லவா? அதுதான் உன் மனசுக்கு நீ கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விடுதலையாக இருக்கும். கடந்த கால கசப்பான விஷயங்களை பிடிச்சிக்கிட்டே இருந்தீன்னா உன் வாழ்க்கையில புதுசாக நீ மகிழ்ச்சியை பெற முடியாதல்லவா? எந்த விஷயம் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் மன வருத்தத்தை கொடுத்தாலும் அதை இந்த சாயப்பா என்கிட்ட விட்டுட்டீனா அனைத்தையுமே நிச்சயமாக நான் சரி செஞ்சிடறேன். உன் வாழ்க்கையில துயரமான நாட்களை எல்லாம் கடந்து வந்த நீ இனி சிறந்த நாட்களை எதிர்கொள்ள போற. என் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீ கேட்ட அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். நீ எதுக்காகவும் அவசரப்பட வேண்டாம் என் செல்லமே. எந்த அளவுக்கு நீ பொறுமையாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். உன் வாழ்க்கையில நடக்க போற நல்ல காரியங்களுக்காக நீ பொறுமையாக காத்திரு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நானே முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே. எப்போதும் நம்பிக்கையோட இருக்க பழகு. நம்பிக்கைதான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதமாக உதவி செய்ய போகுது. இது வரைக்கும் வேணும்னா எதுவும் சரியாக நடக்கலன்னு உனக்கு தோணிருக்கலாம். ஆனா இப்போது உனக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையும் சரியான நேரத்தில் சிறப்பாக நடத்தி முடிச்சிடுறேன். என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் நீ தளர விடாதே என் தங்கமே. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நான் ஒருபோதும் உன்னை மறக்கவில்லை என் செல்லமே. உன் மனசு சஞ்சலப்படும் போதெல்லாம், உனக்கு கவலை வரும்போதெல்லாம் என்னை நினச்சிக்கிட்டு நீ அமைதியாக இருந்தாலே உன் கஷ்டத்தை போக்கும் விஷயங்களை நான் சரி செஞ்சு கொடுத்துருவேன். உன் துயரங்கள் அனைத்தையும் போக்கி மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில இன்பங்கள் வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே.
உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் கடந்து போகும் மேகங்களைப் போலதான். மேகங்கள் எப்படி ஒரு இடத்துல நிற்காம நகர்ந்து போய்கிட்டே இருக்குமோ அதே போலதான் உன்னுடைய பிரச்சனைகளும் கூடிய சீக்கிரம் காணாமல் போயிடும். இப்போது இருக்கும் உன் நிலையை நிரந்தரம் மட்டும் நீ நினைக்காத. எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செய்ய இந்த சாயப்பா எப்போதும் இருப்பேங்கிறத நீ மறந்துட வேணாம். என் அன்பு குழந்தையான நீ எதுக்காக மனம் கலங்குற, எதுக்காக கண்ணீர் விடுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் துயரங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னுடைய முயற்சி ஒருபோதும் வீணாகாது என் செல்லமே. எத்தனை வாய்ப்புகளை நீ தவற விட்டாலும் தாமதமானாலும் கூட நான் உனக்கான சரியான பாதையை தயார் செஞ்சு கொடுப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் மனம் தளரக்கூடாது. உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைச்சே தீரும். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில புது கதவுகளை திறந்து வைக்க போறேன். உடல் வலியாலும் சோர்ந்து தளர்ந்து போயிருக்கிற உனக்காக எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுத்தே தீருவேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரும்ன்ற நம்பிக்கையோட பொறுமையாக காத்திரு. உன் வீட்டில் வந்த சண்டை, பிரச்சனை, கஷ்டம்னு எல்லாமே எனக்கு தெரியுமே செல்லமே. கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் அமைதி நிலைச்சு நிற்கக்கூடிய நேரம் வரும். அன்பும் ஒற்றுமையும் எப்போதும் உன் குடும்பத்தில் இருக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். என் மேலே நீ நம்பிக்கை வச்சீனா எல்லாத்தையும் நான் சரியாக செஞ்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் நீ தினமும் படும் துன்பங்கள் அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கவலைப்படாமல் இரு. உனக்கான நல்வாழ்வு கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். என் ஆசீர்வாதத்தின் மூலமாகவே அனைத்து விஷயங்களையும் நான் சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உன் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே எனக்கு தெரியுமே செல்லமே. கூடிய சீக்கிரம் சரியான நேரம் வரும்போது உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறவே தீரும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அது எல்லாமே உன்னை பலமாக்கவும் உனக்கு தைரியத்தை கொடுக்கவும் மட்டுமே வருதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இருள் சூழ்ந்த உன் பாதையில உனக்கு வழிகாட்டும் விளக்காக நான் இருப்பேன். எந்த சிரமமும் சிக்கலும் உன் முயற்சிகளை முறியடிக்க முடியாது என் செல்லமே.
என் அருளால நான் எப்போதும் உன்னை தாங்கி பிடிச்சு தூக்கி நிறுத்த தான் செய்வேன். இப்போது இருக்கும் இருளையெல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையில ஒளியின் அடையாளமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாம பொறுமையாக இரு. நீ எதிர்பார்க்கறத விட நான் பல மடங்கு நல்லதை உனக்காக கொடுக்க போறேன். உன் கவலைகளையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டு உன்னுடைய தினசரி வேலையையும் கடமையையும் சலனமின்றி செய்ய பழகு. முடிஞ்சா மற்றவங்களிடம் அன்போட பேசி பழகு. உன்னால முடிஞ்ச உதவிய நீ மற்றவங்களுக்கு செய்யும் போது அதன் மூலமா உன் வாழ்க்கையில பல நன்மைகளும் நல்ல விஷயங்களும் உண்டாகும் அல்லவா? நீ எங்க இருந்தாலும் என்னை மனசுல நினச்சிக்கிட்டு சாயப்பான்னு கூப்பிட்டினா உனக்காக ஓடோடி உன் பக்கத்துல வந்து நிற்பேன். உன் பேச்சிலும் மூச்சிலும் இதய துடிப்பிலும் கலந்திருக்கும் இந்த சாயப்பா எந்த விதத்திலும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். உன்னுடைய கஷ்டம் என்னோட கஷ்டம். நீ அழுதினா நானும் அழுவேன். அதனால தான் எந்த விதத்திலும் நீ கவலைப்படவோ கஷ்டப்படவோ அழுகவோ கூடாதுன்றதுக்காக உன்னை தாங்கி பிடிச்சி தூக்கி நிறுத்துறேன். உன்னுடைய மனபாரம் அனைத்தையும் என் மேலே இறக்கி வச்சிட்டினாலே எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக சரி செஞ்சு கொடுத்துருவேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் கூடிய சீக்கிரம் காணாம போய் உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கத்தான் போகுது என் செல்லமே. நீ எதுக்காகவும் கவலைப்படவோ வருத்தப்படவோ அவசியம் இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் அதுக்கான காரணத்தையும் அறிஞ்ச இந்த சாயப்பா ஒருபோதுமே உன்னை தனியாக விட்டுட மாட்டேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தீனா உன் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி தருவேன். உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இந்த சாயப்பா எப்போதும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையை மட்டும் உனக்குள்ள ஆழமாக வச்சுக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணம் குழப்பமாக இருக்கேன்னு நினச்சி கவலைப்பட வேணாம். நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவிலும் இந்த சாயப்பா உன் கூடவே தான் இருப்பேன். ஏன் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நீ இனி எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தாலே கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே என் அருளால ஒளிமயமாகும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து உன் வீட்டில் வளமும் செல்வமும் செழிக்கும்படியும் நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில வெற்றியும் உண்டாகும்படி இந்த சாயப்பா இப்போதே ஆசீர்வதிக்கிறேன் என் செல்லமே.
நீ எத்தனை நாட்களாக ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பொறுமையை கண்ட நானு உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் என் பாதத்தையே தொட சொன்னேன். இனிமே உன் வாழ்க்கையில பல நல்ல வாய்ப்புகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னையும் ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் உன் கைகளையே நான் கொண்டு வந்து சேர்த்துறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் விட்டுடக்கூடாது.